இந்தியாவிலேருந்து வெளிநாட்டுக்கு பொழைக்க போனாலும் சரி, பொழைக்க போன இடத்துல பிரச்சனை அப்படின்னு சொல்லி இந்தியாவுக்கு வர்றா இருந்தாலும் சரி, இந்த போறதும் வர்றதும் அந்த சம்பந்தப்பட்ட நபர்களுக்கு ஒரு பெரும் போராட்டமாக தான் இருக்கும். இனிக்க இனிக்க யாரும் பைய தூக்கிட்டு போக போறதும் கிடையாது. அங்கேருந்து இனிக்க இனிக்க பைய தூக்கிட்டு யாரும் வரப்போறதும் கிடையாது. ஆனால் இதுல சம்பந்தமே இல்லாம குண்டக்க மண்டக்க மைலேஜ் தர்றது யாரு அப்படின்னு பார்த்தா உள்ளூர்ல இருக்கக்கூடிய அரசியல். அப்படி எப்பயுமே இந்த விவகாரத்துல அப்படியே நேர் ஆப்போசிட்ல வச்சு வாசிக்கலைன்னா தூக்கமே வராது பயப்பிள்ளைகளுக்கு. அப்படிதான் இப்பயும் வாசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதாவது அமெரிக்கால இருந்து இந்தியர்கள் விரட்டப்படுறார்கள், இந்தியர்களை குறி வச்சு அடிக்கும் ட்ரம்ப், அமெரிக்காவில் இருந்து வரும் இராணுவ விமானம் என்ன குண்டு போட வருதாடா, இப்படி ஏகப்பட்ட விஷயம். பொதுவாகவே இந்த மாதிரி விஷயங்கள்ல இவனுங்க கண்டுக்கவே மாட்டாங்க. உதாரணத்துக்கு ஏகப்பட்ட நாடுகள்ல போர் சூழல் காரணமா இந்தியர்களை கூட்டிட்டு வந்தோம். அப்பெல்லாம் கூட்டிட்டு வரும்போது என்ன பேசுவார்கள் அப்படின்னா, கூட்டிட்டு வரியே, கூட்டிட்டு வந்து இங்க வேலை தருவியா அப்படின்னு பேசுவார்கள். இல்லை கூட்டிட்டு போகக்கூடிய விமானத்தை விற்க போறியே அப்படின்னு பேசுவார்கள். இந்த மாதிரி சம்பந்தம்லாம் வாசிப்பார்கள். இப்ப என்னடான்னா வரதை பத்தி, அதாவது அமெரிக்க இந்திய உறவு இதனால இனி வருங்காலங்கள்ல எப்படி போகும், கெட்டு போச்சு ஏற்கனவே, என்ன எப்படி போகும்னு கேட்கிற அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள். என்ன அங்க ப்ராப்பரா விசாவோட போனவன சட்டையை பிடிச்சி கூப்பிட்டு வரார்களா அப்படின்னு கேட்டா இல்லை அப்படிங்கிறதான். விசா இல்லாம இல்லீகலா போனவர்கள் தான். அதுவும் பல லட்சமா அப்படின்னு கேட்டா டோட்டலாவே 18,000 பேர். ஃபர்ஸ்ட் 200 பேர் தான் வந்திருக்காங்க. இனி 1000 தொட்டு அடுத்து 5000 தொட்டு 10,000 தொட்டு 18,000 தொடும்போது தான் மொத்த பயலும் முடியும். அந்த எண்ணிக்கை கணக்கே முடியும். வந்ததே 200 பேர் தான். ஆனா இங்க பெரிய புரட்சியே நடந்துகிட்டு இருக்கு. சரி, அரசியல் அதை விட்டுறலாம். ஆனா இப்படி 18,000 பேர்கள் வர்றது பெரும்பாலும் வேலைக்காக போறவர்கள். அதுல முக்கியமான சில ஆட்கள் அப்படிங்கிறது அங்க போய் உட்கார்ந்துக்கிட்டு வம்பிழுக்கக்கூடிய காலிஸ்தான் தீவிரவாதிகளும் அடக்கம் அப்படிங்கிறதா. பெரிய அளவுல அங்க உள்ள கேங்ஸ்டர்கள், அதாவது கனடால ஆப்ரேட் பண்ணக்கூடிய பல நபர்கள் அமெரிக்காலையும் இருக்கார்கள். அமெரிக்கால உள்ள காலிஸ்தான்ல பத்திரமா இருந்துக்க அப்படின்னு சொல்லி பைடன் நிர்வாகம் அவர்களுக்கு ஒரு பாதுகாப்பு ஏற்பாடே செஞ்சு கொடுத்துச்சு. அது என்னமோ பைடன் 1000 தேவையில்லாத விஷயத்த செஞ்ச மாதிரி இந்த காலிஸ்தான் தீவிரவாதிகளையும் எடுத்து பாக்கெட்டுக்குள்ள வச்சுக்கிட்டார். அதனால தான் அவனுக்கு அந்த ஆட்டம் அந்த பேச்சு. ஆனா ட்ரம்ப்பை பொறுத்தவரையும் காலிஸ்தான் தீவிரவாதிகளுக்கு தயவுதாட்சணியமே கிடையாது. இந்த ஊரை கிளீன் பண்ற சாக்குல அவனுங்களையும் சேர்த்து கிளீன் பண்ணி விடுறாரு. இந்த 200 பேர்ல 20 பேர் அது சம்பந்தப்பட்ட ஆட்கள் தான். அதாவது ஒண்ணு தீவிரவாதிகள், இல்லை கனடால இருக்கக்கூடிய ஸ்மக்லர் கூட்டம், அடுத்து கேங்ஸ்டர் கூட்டம், இது சம்பந்தப்பட்ட பஞ்சாப்ல இருந்து ஆப்ரேட் பண்ணக்கூடிய ஆட்கள் தான் 20 பேர் சிக்கியிருக்காங்க. எது இந்த 200 பேர்ல 20 பேர். இந்த 20 பேரும் ஹை வேல்யூ டார்கெட் தான்.
அப்ப இந்த இடம் மாற்றம், இந்த ஆட்களை பிடிச்சி இங்கே கொண்டு வர்றதுல நமக்கு மைலேஜ் தான் இருக்கே ஒழிய ஒன்றும் நெகட்டிவ்லாம் கிடையாது. அதே மாதிரி 1, 2 இல்லீகலாக போனவர்கள் மாற்றார்கள், இங்கே அவர்கள் பொழப்பு தேடிக்குவார்கள். ஏன் அப்படின்னா மற்ற நாடுகளுக்கு போகக்கூடிய ஆட்களுக்கும் அமெரிக்காவுக்கு போகக்கூடிய ஆட்களுக்கும் வித்தியாசம் இருக்கு. அதுலேயும் இந்தியாவோட மற்ற பகுதிகளில் இருந்து போகக்கூடிய ஆட்களுக்கும் பஞ்சாப்ல இருந்து அமெரிக்கா பக்கம் போகக்கூடிய ஆட்களுக்கும் பெரும் வித்தியாசம் இருக்கு. ஏன் அப்படின்னா இவர்களுக்கு சொத்து பத்தி எல்லாமே உள்ளூர்ல இருக்கும். ஆனாலும் அமெரிக்கா வரவு செலவுல குடும்பத்துக்கு ஒரு ஆள் போவார்கள், அப்புறம் குடும்பமே போயிடும். இது காலங்காலமாக அப்படியே ரெகுலராக ஒரு சேனல் ஃபார்மெட்லேயே நடந்துக்கிட்டே இருக்கு. அதனால இப்போதைக்கு வரக்கூடிய ஆட்கள் அப்படிங்கிறது பஞ்சாப்பை சேர்ந்த நபர்கள் தான். அதனால அவர்களுக்கு எந்த ஒரு பெரிய கவர்மெண்ட் தூக்கி தாங்கி பிடிக்கணும் அப்படிங்கிறதும் கிடையாது. 50 லட்சம் 80 லட்சம் செலவு பண்ணி வீணா போச்சு அப்படின்னு கதற போகிற ஆட்களும் கிடையாது அப்படிங்கிறதையும் இங்கே உத்து கவனிக்கணும். இதனால எந்த ஒரு இழப்பும் பெருசா இல்லை, அந்த தனிநபர்களுக்கும் சரி அரசாங்கத்துக்கும் சரி. அதே மாதிரி இவ்வளோ நபர்கள் இல்லீகல், நம்ம ஒன்றுமே சொல்லலை, ஏற்றுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டோம். இன்னும் சொல்லப்போனால் நாங்களே ஃப்ளைட் வச்சு கூட கூப்பிட்டுக்கிறோமே, ஊர் உலகம் பூரா கூப்பிட்டோம், அண்ணன் அமெரிக்கா உங்ககிட்ட இருந்து கூப்பிட்டுக்க மாட்டோமா அப்படின்னு சொல்லி டெல்லியே சொல்லிருச்சு. நோ நோ, இது ஒரே சிங்கிள் மோடு ஆப்ரேஷன் தான், எல்லாமே இராணுவ விமானத்து மூலியமாக செஞ்சாதான் எல்லா பேருக்கும் ஒரு பயம் வரும். இனிமேல் அமெரிக்காவில் சட்டவிரோதமாக வந்து அரை சென்ட்டு கூட சம்பாதிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி ஆகி போயிடும் அப்படின்னு சொல்லி ஜோலியை முடிச்சு விட்டார்கள். இவ்வளோதான் நடந்திருக்கிறது. இப்போ பார்க்க போனால் ஒரு 20 கேங்ஸ்டர் கூட்டம் நம்ம கிட்ட மாட்டிக்கிச்சு. இனி பெரிய ஆட்கள்லாம் இன்னமும் இவனுங்களே பெரிய ஆட்கள் தான், இன்னமும் பெரிய ஆட்கள் பண்ணு போன்ற ஆட்களை அடுத்தடுத்து வெளியேற்றப்படுவார்கள். ஆனால் பைடன் நிர்வாகம் தான் பாதுகாப்பு கொடுத்து வச்சுச்சு, ட்ரம்ப் நிர்வாகம் பாதுகாப்புலாம் ஒன்றும் கொடுக்கல. அதனால மர்ம நபர்கள் எங்கிட்டாச்சும் இருந்து நெத்தி பொட்டில் சொட்டுன்னு சுட்டாங்கன்னா கூட பண்ணுவோட ஜோலி பட்டுன்னு முடிஞ்சு போயிடும். அதுக்கும் அதிக வாய்ப்பு இருக்குது. இப்படி நடக்கிறது என்னமோ ஒன்று, ஆனால் இதுக்கு ஏகப்பட்ட தியரிகளை உருவாக்கி பேச ஆரம்பிச்சிட்டார்கள். ஆனால் இப்படி பேசக்கூடியவர்கள் இன்னும் ஒரு மிஞ்சி போனால் ஒரு 4-6 நாள் மட்டும்தான். ஏன் அப்படின்னா அடுத்து இந்தியர்ல இருக்கக்கூடிய சட்டவிரோத குடியேற்றத்தை வெளியேற அனுப்புகிற வேலையை ஆரம்பிச்சிருவோம். அப்போ இதை காட்டிலும் காலில் சலங்கையை கட்டிக்கிட்டு ஆடுவாங்க பாருங்க, அது இன்னும் வேடிக்கையோட உச்சமாக இருக்கும். அமெரிக்க ஆட்களை வெளியேற்றுறதுல பெரிய அளவு மறைமுக பலன் நமக்கு இருக்குங்கிறதான் யதார்த்தமான உண்மை. நன்றி, வணக்கம்.